வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி இப்போ தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் யூடியூப்லயும் ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்காதவங்க கண்டிப்பா பாருங்க. இப்போ நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டீங்க, ஒரு பேசிக் லெவல்ல இருக்கீங்க, பிரபஞ்சம்ங்கிறத நம்புறேன், ஆனா இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, மனிதனா இருக்கக்கூடிய நம்ம இந்த ஒரு லோ லெவல் எனர்ஜியில தான் இருக்கோம். ஆனா இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை லெவல் எனர்ஜி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உண்மையாலுமே யூனிவர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. நியூட்டன்ஸ் லா என்னது? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஏதாவது ஒரு விஷயம் மேலேருந்து போட்டா கீழே விழுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் நடக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை நீங்க நம்புறீங்க அப்படின்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறதும் நீங்க நம்பிதான் ஆகணும். இந்த யூனிவர்சல் பவர் அதை நீங்க நம்பிதான் ஆகணும். நம்மளை சுத்தி அது எப்பவுமே இயங்கிட்டே தான் இருக்கு. நம்ம கொடுக்குற எனர்ஜிஸ அப்படியே வாங்கி செவுத்துல போட்ட பந்து மாதிரி நம்மளுக்கு அப்படியே திருப்பி கொடுக்குதுங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பேசக்கூடிய இந்த விதத்தை தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது நம்மளுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை நம்ம யூனிவர்ஸ் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அந்த விஷயத்த நம்மளுக்கு கொடுக்கறது. நம்மளுக்குள்ளார ஒரு நாலு விதமான மைண்ட் இருக்கு. Normal mind, subconscious mind, super conscious mind and spiritual mind. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இந்த விதம், இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒரு மூன்று விதமா நடக்கிறது. இப்ப பிரபஞ்சத்துக்கு கூட நம்ம பேசக்கூடிய அந்த கம்யூனிகேஷனுக்கு எந்தெந்த மைண்டை நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நார்மல் மைண்ட் யூஸ் பண்றோம், சப்கான்ஷியஸ் மைண்ட் யூஸ் பண்றோம், சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் யூஸ் பண்றோம். இந்த நார்மல் மைண்ட்ல நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்றோம், பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மேனிஃபெஸ்டேஷன்னா நம்ம போய் ஒரு ப்ரேயர்ல உட்காந்து நம்ம பண்ற நேரம் மட்டும்தான் மேனிஃபெஸ்டேஷன் கிடையாது. ஃபுல் டைம் நம்ம யோசிக்கிறது, சொல்றது, செய்யறது எல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆகுதுங்கிறத ஃபர்ஸ்ட் பாட்டம் லைன் புரிஞ்சுக்கணும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து நம்ம கான்ஷியஸ் லெவல்ல, அதாவது நம்ம நார்மல் மைண்டோட அந்த சர்ஃபேஸ் லெவல்ல நடக்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன். இந்த யூடியூபை மட்டும் பார்த்துட்டு மேனிஃபெஸ்டேஷன் பண்றவங்களோட பெரிய தவறே இதுதான். என்னன்னா அவங்க இந்த நார்மல் மைண்ட்ல மட்டுமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவாங்க. அப்போ இந்த நார்மல் மைண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப கியோஸ், ரொம்ப குழப்பமாகவும் பிரச்சனையாகவும் நெகட்டிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த normal surface level mind. Maximum time என்னன்னா நெகட்டிவிட்டியை ஜாஸ்தி மேனிஃபெஸ்டேஷன் ஆகக்கூடிய நிலையே இந்த நார்மல் மைண்ட் தான். அப்போ நம்மள அறியாமலே நம்ம வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவை நிறைய ஈர்த்து வச்சுடுவோம். மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன, யூனிவர்ஸ்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்களோ இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நடந்துகிட்டு தான் இருக்கு. பொதுவா இந்த விதமான நார்மல் மைண்டோட இந்த மேனிஃபெஸ்டேஷனோட கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது. அடுத்தது சப்கான்ஷியஸ் மைண்ட் லெவல்ல மேனிஃபெஸ்டேஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சப்கான்ஷியஸ் லெவல்ல ஆழ்மனதின் மூலமாக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுறோம், கம்யூனிகேஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அதாவது நம்ம மைண்டை நம்ம கண்ட்ரோல்குள்ளார வச்சு நம்ம எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம்.
இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன்ஸ்லாம் நம்ம நார்மலா எல்லா நேரங்கள்லயுமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம சொல்றது, செய்யறது, நினைக்கிறது எல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படின்னா இந்த டெக்னிக்ஸ்லாம் ஏங்க யூஸ் பண்றோம், அதெல்லாம் தேவையா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. கண்டிப்பா தேவை. இப்ப ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த டெக்னிக்கை ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து எல்லா டைமும் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா தெரிஞ்சும் தெரியாம பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே கலந்து அடிக்கிறோம் நம்ம பாட்டுக்கும். ஆனா ஒன்லி பாசிட்டிவ் மட்டும்தான் வேணும்னு நீங்க ஃபோக்கஸ் பண்ணி இதுதான் எனக்கு வேணும்னு சூஸ் பண்ணி ஒரு விஷயத்த போட்டு எடுக்கிறதுக்கு தான் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்றது, மெடிடேஷன்லாம் யூஸ் பண்றது. ஆழ்மனதின் வழியாக நாம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்கு தான் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்றோம். அப்போ ஒரே டெக்னிக்ல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆழ் மனசு வந்து ரொம்ப அலர்ட் ஆகி அது ஏற்றுக்கொள்ளாது. அதனாலதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறோம். எந்த ஒரு விஷயத்த நம்ம ஆழ் மனசு நம்ப ஆரம்பிக்குதோ அதுவாகவே அது மாறுகிறது. அதுவாகவே அது மாறும் பொழுது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அந்த விஷயத்த அட்ராக்ட் பண்ணிடுறோம். இப்படியே நம்ம பண்ணிட்டு போயிடலாமே, இந்த மெடிடேஷன் மூலியமாலாம் நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு நினைப்போம். இப்ப பாருங்க, நிறைய நேரங்கள்ல நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப ட்ரிக்கியா இருக்கும். சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மல் மைண்ட்ல சொல்லியே நம்மளால பிரபஞ்சத்திட்ட சொல்லி அது உணர வச்சு டக்குன்னு எடுத்துட முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள், சில விஷயங்கள் சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிய வச்சு நம்மளால அட்ராக்ட் பண்ணிட முடியும். இது ரெண்டும் பார்த்துட்டோம். சிலது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரிக்கியா இருக்கும், ரொம்ப பெரிய ஆசையா இருக்கும், நம்ம என்ன சொன்னாலும் அது நடக்காத மாதிரி ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து என்னன்னா நம்மளை சுத்தி சம் நெகட்டிவிட்டி கூட இருக்கும். அந்த நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி அப்புறம் நம்ம இந்த சூப்பர் கான்சியஸ் லெவலுக்கு நம்மளோட எனர்ஜியை ரைஸ் பண்ணணும். அப்படி ரைஸ் பண்ணி அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட டைரக்டா மீட் பண்ணி நம்ம அவங்க கிட்ட பேசுற அந்த ஒரு நிலை வந்து super conscious level, alpha mind level. அந்த லெவல்ல போய் நம்ம பேசும்போது ஆட்டோமேட்டிக்காவே பிரபஞ்சத்துக்கிட்ட நேரடியா நம்மளால நம்மளோட ஆசைகளை சொல்லிட முடியும். அப்போ அந்த ஆசைகள் சீக்கிரமா வந்து நடக்குங்கிறது தான் இதோட கான்செப்ட். பிளான் பண்ணி போட்டு வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பிளான் பண்ணி சாமி கிட்ட, அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு யூஸ் பண்றதுதான் இந்த மெடிடேஷன். இந்த சூப்பர் கான்ஷியஸ்
மைண்ட் லெவல் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சுதான் நம்ம இதை பேசணும் அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் நம்ம சூப்பர் கான்ஷியஸ் லெவல்ல பேசுறோம். இன்னொரு ஒரு நிலை, நம்ம கண்ட்ரோலே இல்லாம கூட நம்ம இந்த சப்கான்ஷியஸ் அண்ட் சூப்பர் கான்ஷியஸ் லெவலுக்கு தினமும் நம்மள அறியாமலே நம்ம போயிட்டு வரோம். அது எப்ப தெரியுமா?
எப்படின்னா நம்ம தூங்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே நம்ம அந்த சூப்பர் கான்சியஸ் லெவலுக்கு போறோம், சப்கான்சியஸ் லெவலுக்கும் போறோம், சூப்பர் கான்சியஸ் லெவலுக்கும் போறோம். அதனாலதான் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க அதை யோசிச்சுட்டே படுத்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான விடை உங்களுக்கு காலையில எந்திரிச்சோடனே உங்களுக்கு கிடைச்சிரும். எப்படின்னா நம்மளோட இந்த நார்மல் மைண்ட் என்னன்னா இந்த உடலற்ற நிலைக்கு போயிடும். தூங்கும் போது ஒரு கான்சியஸ்லேயே இருக்காது. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறதும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு கான்சியஸ் இருக்காது. ஆனா நம்ம எங்க போறோம்னே நம்மளுக்கு தெரியாது. நம்மளே மறந்த ஒரு நிலையில எங்கேயோ போயிருவோம். அப்போ அது எங்க போகுது அப்படின்னா அந்த சப்கான்சியஸ் அண்ட் சூப்பர் கான்சியஸ் லெவலுக்கு போகுது. போயிட்டு மறுபடியும் கீழே இறங்கி வருது. சோ இந்த அளவுக்கு சூட்சமங்கள் இவ்வளோ விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம வந்து வெறும் ஒரு சர்ஃபேஸ் லெவல், ஒரு நார்மலான ஒரு மைண்ட் லெவல்ல இருந்துகிட்டே ரொம்ப கீழ்த்தட்டமான ஒரு லெவல்ல இருந்துகிட்டு நான் பிரபஞ்சத்திட்ட பேசிட்டேன் பேசிட்டேன் நடக்கல நடக்கல நடக்கலன்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சத்தை குறை சொல்லிட்டு இருக்கும் போது நம்மள யோசிச்சு பாருங்களேன், நம் நம்மளோட அந்த அறிவின் திறமை எவ்வளவு இருக்குன்னு சொல்லி பாருங்க. சோ இந்த நாலு நிலைகளும் நம்ம எப்படி பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம இந்தந்த மாதிரி தான் நம்ம போய் பேசும்போது அவங்களுக்கு அந்த எனர்ஜிஸ் டக்குன்னு புரியும். அப்போ நம்மளோட ஆசைகள் சீக்கிரமா வந்து நடக்கும். Law of attraction life coach இப்ப செப்டம்பர் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேவையான விஷயங்கள் எல்லாமே இந்த லைஃப் கோச்ல உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையே கிடைக்க போகுது. சோ விருப்பம் உள்ளவர்கள் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் கூட இணைஞ்சு இருக்கிறதுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ உங்களுக்கும் எல்லாரோட ஆதரவும் கிடைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றி.